வணக்கம். அம்பேத்கர் நினைவு தினம் வழக்கறிஞர்கள் அதிமுகவினர் மரியாதை செலுத்தினார்கள். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகரில் அம்பேத்கர் நினைவு தினம் பல்வேறு இயக்கங்கள், கட்சியினர் சார்பில் அனுஷ்டித்தனர். அதில் ஒரு பகுதியாக ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் அம்பேத்கரின் உருவப்படங்களுக்கு மாலை அணிவிக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சிக்கு பார் அசோசியேஷன் தலைவர் வீரராகவன் தலைமை தாங்கினார். செயலாளர் என். தமிழ்மாறன் முன்னிலை வகித்தார். மூத்த வழக்கறிஞர்கள் திருவேங்கடம், பாலதிருவேங்கடம் ஆகியோர் மாலை அணிவித்தனர். நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் பாபு, துணைச் செயலாளர் சீதாராமன், பொருளாளர் பத்மநாபன், நூலகர் மதன், தணிக்கையாளர் தமின் அன்சாரி, முன்னாள் பொருளாளர் ஜி. வினோத்குமார் உட்பட திரளான வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். இதுபோல பழைய பேருந்து நிலையத்தில் நகர அதிமுக சார்பில் அம்பேத்கர் உருவ சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தினர். நிகழ்ச்சிக்கு நகர செயலாளர் பாண்டுரங்கன் தலைமை தாங்கினார். ஒன்றிய செயலாளர் விஜயன், பழனி, பிரகாஷ், பொதுக்குழு உறுப்பினர் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட துணைச் செயலாளர் மீனா, நகர இளம் பாசறை செயலாளர் நரசிம்மன், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க தலைவர் குமார், ஒன்றிய மீனவரணி செயலாளர் ஜான்விக்டர், நகர மகளிரணி செயலாளர் டாக்டர் சுகந்தி வினோதினி, வட்டச் செயலாளர் வெங்கடேசன், சரவணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். Nilavan TV செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், பேரறிஞர் பேரறிஞர் அண்ணா, பேரறிஞர் பேரறிஞர் அண்ணா, அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், கழக பொதுச்செயலாளர் எடப்பாடியார், அண்ணன் சு ரவி, சட்டமன்ற உறுப்பினர் சு ரவி, சட்டத்துறை அம்பேத்கர், சட்டத்துறை அம்பேத்கர், புரட்சித் தலைவி அம்மா, புரட்சித் தலைவி அம்மா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், பேரறிஞர் பேரறிஞர் அண்ணா, பேரறிஞர் பேரறிஞர் அண்ணா, அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், கழக பொதுச்செயலாளர் எடப்பாடியார், அண்ணன் சு ரவி, சட்டமன்ற உறுப்பினர் சு ரவி, சட்டத்துறை அம்பேத்கர், சட்டத்துறை அம்பேத்கர்.